இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
ஒரு படித்த இளைஞன் ஒரு அலுவலகத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு விண்ணப்பித்திருந்தான். அவனை நேர்முக தேர்வு செய்த அந்த அதிகாரி நன்கு ஆராய்ச்சி செய்தார். அவன் படிப்பிலே படுசுட்டி, மிகத் திறமையாக எல்லா கேள்விகளுக்கும் விடை சொல்லினான். அவனிடத்திலே ஒரு பெரிய தோற்றம், கம்பீரமான அமைப்பு, நல்ல விலை உயர்ந்த ஆடைகள் எல்லாமே உடுத்தியிருந்தான். அவன் எந்த கல்வி நிறுவனத்தில் படித்தான் என்று அவர் பார்த்தால் மிக உயர்ந்த பெரிய கல்வி நிறுவனத்திலே அவன் படித்திருக்கிறான். நிறைய செலவாக இருக்கும். அவனை தேர்வு செய்ய நினைத்த தலைமையாளர் ஒரு கேள்வி கேட்டார். அப்பா, நீ நல்ல உடை உடுத்தியிருக்கிறாய், சிறந்த கல்வி நிறுவனத்தில் படித்திருக்கிறாய், எல்லா கேள்விகளுக்கும் நன்றாக பதில் சொல்லுகிறாய், நீ ரொம்ப வசதியான வீட்டு பிள்ளையா? உன் குடும்பத்தில் உன் அப்பா மிகப்பெரிய பணக்காரரா? நீ எப்படி இவ்வளவு வசதியான ஒரு நிறுவனத்தில் படித்திருக்கிறாய் என்றெல்லாம் கேட்கத் தொடங்கினார். அந்த பிள்ளை சொன்னான், ஐயா, என் இரண்டு வயதிலேயே என் அப்பா இறந்து விட்டார். அப்படியா? அப்படியானால் கடன் வாங்கி நீ இந்த படிப்பை படித்தாயா? எப்படி படித்தாய்? ஐயா, என் தாய் ரொம்ப கடுமையான உழைப்பாளி, என் மீது ரொம்ப அன்பு உடையவள். பல வீடுகளில் பத்து பாத்திரங்கள் எல்லாம் தேய்த்து துணி துவைத்து படாத பாடுபட்டு என் வாழ்வு சிறக்க வேண்டும் என்பதற்காக என்னை இப்படி படிக்க வைக்க வேண்டும் என்று தரமான பள்ளியிலே படிக்க வைத்தாள். நானும் அதை ஏமாற்றாமல் நன்கு படித்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அப்படியா? வீட்டில் உன் துணியை யார் துவைப்பார்கள் என்று அந்த தலைமையாளர் கேட்டார். அம்மா தான் துவைப்பார், என்னை துவைக்க விட மாட்டார். நான் போய் செய்ய வேண்டும் என்றாலும் போ போ நீ படி என்று என் அம்மா என்னை அனுப்பி விடுவார் என்றார். இருந்தாலும் நீ உன் துணியை துவைத்திருக்கலாமே, நீ எப்போதாவது உன் தாய்க்கு உதவி செய்திருக்கிறாயா என்று அந்த தேர்வு செய்கிறவர் கேட்டார். இல்லை, நீ ஒரு காரியம் செய், உனக்கு நான் நிச்சயம் வேலையை தருகிறேன், ஆனால் நீ ஒரு காரியம் செய், போ, இன்று உன் தாயின் கரங்களை கழுவி சுத்தம் செய். அந்த கரங்களை நன்கு கழுவி சுத்தம் செய்த பிறகு அதை நன்கு உற்றுப்பார், பிறகு நாளை வந்து என்னிடத்தில் வேலைக்கு சேர் என்று அனுப்பிவிட்டார். அவன் வீட்டுக்கு வந்தான். தாயின் கரங்களை கழுவினான். கரடுமுரடாக இருக்கிற வெடிப்பு விழுந்த புண்பட்டிருக்கிற பாத்திரம் தேய்த்து துணி துவைத்து தோல் உரிந்து போயிருக்கிற அந்த கரங்களை முதல் முறையாக உற்று கவனிக்கிறான். இதுவரை மகன் கவனித்ததே இல்லை. அதை பார்ப்பதை தாய் வெடுக்கென்று கைகளை பிடுங்கிக் கொண்டாள். பிறகுதான் இந்த பிள்ளைக்கு நடுக்கம் தோன்றியது, கண்ணீர் தோன்றியது. ஐயோ, இந்த கைகள் தேய்ந்து அழிந்தல்லவா என் படிப்புக்கு உதவின. கண்களில் ஒற்றிக்கொண்டான். தாய் உடனே கதறி அழுவதை முதல் முறையாக பார்க்கிறான். இதுவரை தாய் கண்ணீர் விட்டு அவன் பார்த்ததே இல்லை. அந்த தாய் கதறி அழுவதை அவன் பார்த்தான். தன்னை கட்டி அணைப்பதை பார்த்தான். அம்மா, இந்த கையல்லவா என்னை வாழ்வித்தது, நான் நன்றி சொல்ல வேண்டும் என்ற உடனே போடா போ என்று அந்த தாய் ஒரு தள்ளு தள்ளிவிட்டு மீண்டும் தன்னை அணைத்துக் கொண்ட தாயை அவன் பார்த்தான். அம்மா, இன்று நான் பாத்திரம் தேய்ப்பேன், அம்மா இன்று நான் துணி துவைப்பேன் என்று அந்த பிள்ளை எல்லா வேலைகளையும் செய்து முடித்தான். முடித்த பிறகு மறுநாள் அலுவலகத்துக்கு வருகிறான். ஐயா, நீங்கள் சொன்ன காரியங்களை எல்லாம் நான் செய்து முடித்தேன்.
உடனே அந்த தலைமை நிர்வாகி கேட்டார், நீ செய்தது சரி, உன் மனதில் அப்போது ஓடிய எண்ணங்களை எனக்கு சொல்ல முடியுமா? நான் மூன்று விஷயங்களை கற்றுக்கொண்டேன். என்ன? ஒரு தாயின் கடமை பிள்ளைக்கு உழைப்பது என்று இவ்வளவு நாள் அலட்சியமாக இருந்தேன். இந்த தாயின்றி, அவள் உழைப்பின்றி நான் இந்த அளவு முன்னேறி இருக்க முடியாது என்பதை கற்றுக்கொண்டேன். இரண்டாவது, ஒரு வேலையை முழுவதுமாக செய்து முடிப்பது எத்தனை கஷ்டம் என்பதையும் நேற்றுதான் என் வாழ்நாளில் நான் கற்றுக்கொண்டேன். மூன்றாவது, ஒருவரை பாராட்டுவது அல்லது நன்றி சொல்வது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நான் நேற்று புரிந்து கொண்டேன். என் தாய் நன்றியை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நான் நன்றி தெரிவித்த போது அவள் உடைந்து போய் அழுதாளே, அதை பார்த்தபோதுதான் ஒன்று தெரிந்தது. நமக்கு யார் உதவி செய்தாலும் அவர்களை பாராட்டுவது, நன்றி தெரிவிப்பது எவ்வளவு அவசியமான பண்பு என்பதை நேற்றுதான் நான் கற்றுக்கொண்டேன். தலைமை நிர்வாகி சொன்னார், இனிமேல் நீ தலைமை தாங்க தகுதியானவன், வா என்று அந்த பதவியை வழங்கினார்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.